மும்மொழி கொள்கை, டீலிமிட்டேஷன், எஸ்ஐஆர், நிதி பகிர்வில் பாரபட்சம்னு பாசிஸ்டுகள் எவ்வளவு சூழ்ச்சிகளை செஞ்சாலும் அது எல்லாம் நிச்சயம் தமிழ்நாட்டில் ஒருபோதும் எடுபடாது. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு பழைய அடிமைகள், புதிய அடிமைகள்னு எத்தனை அடிமைகள் வேணா கிடைச்சிக்கிட்டே இருக்கலாம். ஆனா சுயமரியாதை உணர்வுள்ள கோடான கோடி பெரியாருடைய கருப்பு சட்டை பட்டாளமும் கலைஞருடைய உடன்பிறப்புகளும் இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டை அவர்களால் தொட்டு கூட பார்க்க முடியாது. குறிப்பிட்டதை இங்கே சொல்லி முடிக்க விரும்புகின்றேன். கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை வரும்பொழுது பாம்பை கொன்று எப்பொழுதுமே கீரிதான் ஜெயிக்கும். ஆனால் பாம்பிடம் கடிப்பட்ட அந்த கீரி அந்த பாம்பினுடைய விஷத்தை போக்கிக் கொள்வதற்காக அதற்கு மட்டுமே தெரிந்த ஒரு மூலிகையில கொண்டு போய் விழுந்து புரளும். அப்படி பொது வாழ்வில் பல பாம்புகளிடம் கடிபடும் நான் பெரியார் திடலுக்கு வந்து பெரியார் எனும் மூலிகையை தடவினால் அந்த விஷமெல்லாம் முறிந்து போகும் அப்படின்னு கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். கலைஞர் அவர்களை மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களை மட்டுமல்ல, என்னையும் சில நேரங்களில் நிறைய பாசிச பாம்புகள் சீண்டு கொண்டே இன்றைக்கும் இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கும் பெரியார் திடலோட மூலிகை கண்டிப்பாக தேவைப்படும். எனவே நிச்சயம் நாங்கள் அடிக்கடி இந்த பெரியார் திடலுக்கு வர வேண்டிய கட்டாயம் எங்களுக்கும் ஏற்படும். இன்றைய அரசியல் சூழ்நிலையில திராவிட இயக்கத்திற்கு சமமான போட்டியே இல்லை, வெறும் சூழ்ச்சிகள் மட்டும்தான் இருக்குன்னு ஆசிரியர்கள் சமீபத்தில் சொல்லியிருக்கிறார். மும்மொழி கொள்கை, டீலிமிட்டேஷன், எஸ்ஐஆர், நிதி பகிர்வில் பாரபட்சம்னு பாசிஸ்டுகள் எவ்வளவு சூழ்ச்சிகளை செஞ்சாலும் அது எல்லாம் நிச்சயம் தமிழ்நாட்டில் ஒருபோதும் எடுபடாது. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு பழைய அடிமைகள், புதிய அடிமைகள்னு எத்தனை அடிமைகள் வேணா கிடைச்சிக்கிட்டே இருக்கலாம். ஆனா சுயமரியாதை உணர்வுள்ள கோடான கோடி பெரியாருடைய கருப்பு சட்டை பட்டாளமும் கலைஞருடைய உடன்பிறப்புகளும் இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டை அவர்களால் தொட்டு கூட பார்க்க முடியாது. ஆகவே 2026 சட்டமன்ற தேர்தலில் பாசிஸ்டுகளையும் அவர்களுடைய அடிமைகளையும் வீழ்த்த நாம் அத்தனை பேரும் ஓரணியில் திரண்டு செயல்பட வேண்டும். கழக தலைவர் அவர்கள் நமக்கு 200க்கும் அதிகமான தொகுதிகளில் ஜெயிக்க வேண்டும், வெல்ல வேண்டும் என்ற அந்த டார்கெட்டை கொடுத்திருக்கிறார், இலக்கு கொடுத்திருக்கிறார். அந்த இலக்கை அடைய நாம் அனைவரும் சேர்ந்து அயராது உழைப்போம். அதற்கான உறுதியை ஆசிரியர் ஐயாவுடைய பிறந்த நாளை நாம் ஏற்போம் என்று கூறி இங்கே பெரியார் உலகத்திற்காக நன்கொடையை பெற்றுக் கொண்டிருக்கிறார் ஆசிரியர் அவர்கள். இங்கே கலைஞர் வழியில மேடை மேலே இந்த இது வச்சிருக்கிறாங்க.
இந்த நேரத்தில் வெறுமனே வந்து வாழ்த்திட்டு ஐயாவுடைய வாழ்த்துக்களை வாங்கிட்டு போனால் சரியா இருக்காது. அதனால் நிச்சயம் கையோடு கொண்டு வந்திருக்கிறேன். இளைஞரணியின் சார்பாக, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணியின் சார்பாக 10 லட்சம் ரூபாய் அவர் தொகையை உங்கள் முன்னாலே ஆசிரியரிடம் கொடுக்க விரும்புகின்றேன். வாழ்க தந்தை பெரியார், ஓங்கட்டும் ஆசிரியர் அவரோட புகழ். நன்றி, வணக்கம்.
டயா பூஸ்டர் சுகருடைய ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.